இது மாதிரி பிக் பாஸ் காண்டான சீசன் வேற சீசன் இருக்காது. திரும்பவும் இப்ப காண்டா இருக்காரு. யாரால அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய கேமர் பார்வதியாலையும் கூட இருக்கக்கூடிய அல்லக்கை கமருதீனாலையும். என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிக் பாஸ் வந்து இன்னைக்கு dance marathon two point over start பண்ணலாம்னு சொன்ன அடுத்த செகண்ட் இவங்க மேக்கப் போட போயிட்டாங்க. ஆல்ரெடி வந்து பிக் பாஸ் கூப்பிட்டு உட்கார வைக்க சொல்லும் போது இவங்க மேக்கப் போட்டு தான் இருக்காங்க, திரும்பி மேக்கப் போட போயிட்டாங்க. இதுல டிஸ்கஷன் எங்கெங்க நடக்குதுன்னா, கனி இவங்க எல்லாருமே அப்பதான் டிஸ்கஷன் போறாங்க. பிக் பாஸ் தெளிவா கேட்கிறாரு, நேத்து முழுசா இருந்தது நைட்டு, இன்னைக்கு காலையில இருந்தது, இப்பதான் இது எப்படி ஆடணும்னு சொல்லி கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. நான் டைமர் ஆன் பண்ணிட்டேன், ஒரு சைடுல டைமர் ஆன் பண்ணி விட்டுறாரு. அந்த சைடு முப்பது செகண்ட் ஒரு நிமிஷம் ஓடிக்கிட்டு இருக்கு. கமருதீன் அப்பதான் வந்து கக்கூஸ் போறான். உள்ள போயிட்டு அவன் வர்றதுக்கு அவ்வளவு லேட் ஆகுது. ஒரு நிமிஷம் ஆல்ரெடி ஓடினதுக்கு அப்புறம் தான் உள்ளே வராங்க. டான்ஸ் ஃப்ளோர் ஆரம்பமாகுது, அப்பயே பாட்டு எதுவும் போடல. உள்ள வந்து ட்ரெஸ் மாத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லூசு பைய அவங்களோட டீமோட ட்ரெஸ் அவங்க இதுக்குள்ளதான் இருக்கும், எல்லாத்துலயும் போய் தேடுறான். எந்த அளவுக்கு வந்து அந்த அந்த கேம் மேல ஒரு ஈடுபாடு இருந்தால், எந்த அளவுக்கு அந்த கேமை புரிஞ்சு வச்சிருந்தா இப்படியெல்லாம் ஒரு ஒரு போட்டியாளரால நடந்துக்க முடியும் அப்படின்றத யோசிச்சு பாருங்களேன். நீங்க எவ்வளவு கேவலமான ஒரு கண்டஸ்டன்ட்டை உள்ள எடுத்து போட்டிருக்காங்க அப்படின்றதுக்கு இதுவே மிகப்பெரிய உதாரணம். எல்லாத்தையும் அழிச்சிட்டு முதல்ல ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்ற பார்வதி கூட இந்த கேமை பத்தி, இந்த ஸ்ட்ராட்டஜியை பத்தி ஒரு வார்த்தை இதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணல அப்படிங்கிறது இந்த கேம் மேல அவங்களுக்கு எந்த விதமான ஒரு முனைப்பும் கிடையாது அப்படின்றத திருப்பி திருப்பி நிரூபிக்குது. இதனாலேயே இவங்க ரெண்டு பேரும் வந்து இன்னைக்கு ஒரு அஞ்சு மணி நேரம் ஆட போறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆறு அஞ்சு மணி நேரத்துக்கு மேல ஆடி மான மரியாதை எல்லாம் திருப்பியும் அந்த டீமுக்கு கப்பல் ஏற போகுது அப்படின்னு நினைக்கிறேன். பாரு கமருதீன் இவங்க ரெண்டு பேரையும் செலக்ட் பண்ணி உள்ள டான்ஸ் ஆட விட்டது நீங்க பெண் நீங்க பண்ண மிகப்பெரிய ஒரு தவறு அப்படின்றத நீங்க யோசிப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இவங்க ரெண்டு பேரும் அவங்களுடைய டீமுக்கு கிடைக்க வேண்டிய பாயிண்டை மட்டுமல்ல, அந்த மத்த இரண்டு பேர் இருக்காங்களே அவங்களோட ஃபேமிலி வந்து உள்ள தங்கக்கூடிய வாய்ப்பையும் தட்டி பறிக்கக்கூடிய கொடூரமான நபர்கள் என்பதை கூறிக்கொண்டு ஈரோடிலிருந்து டிவி கே சார்பாக விவேக்.